ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே எங்கே கிளம்புனோம்னா திருக்கடையூரில் சிக்ஸ்டீத் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக தான். இந்த ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு சைடு உள்ள சொந்தக்காரங்களும் வருவாங்க, அப்பா வீட்டு சைடு சொந்தக்காரங்களும் வருவாங்க. ஸோ செம்ம ஹாப்பியாக இருந்தேன். வெளியிலேருந்து பார்த்தாலே கோபுரம் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய கும்பிட போட்டுட்டு உள்ளார என்ட்ரானோம். இருபது கல்யாணமாக இருந்தாலும் சரி, அறுபது கல்யாணமாக இருந்தாலும் சரி, கல்யாணம்னாலே ஒரு பரபரப்பான சூழல் இருக்கும் இல்லையா, அதுதான் அங்கே இருந்தது. ஃபஸ்ட்டு உள்ளே போன உடனே பசுமாடை வர வச்சு கோமாதா பூஜை பண்ணாங்க. அப்புறம் யானையை வச்சு செய்ய வேண்டிய பூஜையை பண்ணி யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? யானை கண்ணை பார்த்தா ரொம்ப நல்லதான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் நான் யானையோட கண்ணு ஃபோட்டோ பார்த்தேன். அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை தலையில் ஜல்லடையில் தண்ணி ஊற்றுவாங்க. அதுக்காக நாங்கள் கலசத்தில் தண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட கல்யாணம் நடந்துட்டு இருந்தது. எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் எல்லாரும் மாலையும் கழுத்துமா போய்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க தலையில் ஜல்லடையில் தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றி முடித்ததும் பட்டு சாரி பட்டு வேஷ்டிக்கு மாறிட்டு வந்து உட்காந்தாச்சு. சொந்தக்காரங்களாம் சுற்றி உட்காந்துருந்தோம். மாலை தட்டு வந்த உடனே அண்ணனும் அண்ணியும் மாலை மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐயர் தாலி எடுத்து கொடுத்தாங்க. முப்பது வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் அண்ணனும் அண்ணியும் வைக்கப்பட்டதை பார்த்தோம். நெக்ஸ்ட்டு அண்ணன் வந்து அண்ணி கழுத்தில் தாலி கட்டினாங்க. அறுபது மட்டும் இல்லை, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறுன்னு இன்னும் எத்தனை கல்யாணம் இருக்கும் அத்தனை கல்யாணமும் ரெண்டு பேரும் சீரும் சிறப்புமாக பண்ணணும்னு சொல்லி வாழ்த்திட்டு அங்கேருந்து அங்கே சுற்றி இருக்கிற எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு வர சொன்னாங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட சேர்ந்து நாங்களும் எல்லா கோவிலையும் சுற்றி வந்தோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே வந்து அங்கே அறுபது கல்யாணம் வந்து ரொம்ப நிறையா நடக்கும். அன்னைக்கும் ஏகப்பட்ட கல்யாணம் நடந்தது. எல்லா பொண்ணு மாப்பிள்ளையுமே புதுசாக கல்யாணம் பண்ண மாதிரி ரொம்ப ஹாப்பியாக செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எல்லாரையும் நிற்க வச்சு செதர் தேங்காய் விட்டாங்க. அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் போய் மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பியாச்சு. எல்லா சொந்தக்காரங்களையும் பார்த்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.